ஆராதனை பண்ற ஆள் இவரு. துட்டு மட்டும் போடணும். ஆனா பிரசாதம் எல்லாம் கொடுத்தா கூட ஒட்டிக்கும், தீட்டு படக்கூடாது கீழே. இதுதான் கர்த்தர் கத்து கொடுத்தாரு அவனுக்கு. உன்னை தேவன் அந்த இடத்துல வச்சிருக்க காரணம் என்ன தெரியுமா? நீதான் முதல்ல அன்பு செலுத்தணும். ஆண்டவருடைய கிருபை. ஹல்லேலூயா. உன்னதமான இடத்துல கர்த்தர் வச்சிருக்கிறாரு. தூபம் போடுற உன்ன தேவனுடைய கிருபைனால ஆண்டு. ஆனா எல்லாம் வாசனையா தான் இருக்குது, ஆனா உன் இருதயம் நாத்தடிக்குது. தூபம் போடுற, விளக்கேத்துற, எண்ணெய் ஊத்துற, அபிஷேகம் பண்ற, எல்லாம் பண்ற, மாலை போடுற, மரியாதை செய்யற, எல்லாம் பண்ற, அதெல்லாம் வாசனையா இருக்குது. உன் உள்ளம் நாத்தடிக்குதுடா, உள்ளம் சரியில்லை. இவர் என்ன பண்றாரு? பக்கமா விலகி போறார்.